என் பிள்ளையே, நீ பணத்திற்காக தினமும் யோசிக்கிறாய். நாளைய செலவுக்கு என்ன செய்வேன், குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்கு எப்படி கையாண்டுவேன் என்கிற எண்ணம் உன் மனதில் வலிக்கிறது. நீ பணம் இல்லாமல் கவலைப்படுகிறாய். உன் கையில் உள்ளதோடு நிறைய தேவைகள். அநேகமாய் பணம் இல்லாத வேளையில் நம்பிக்கையையே இழந்து விடுகிறோம். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன். பணம் உன் தேவையை தீர்க்கும் ஒன்றாக இருக்கலாம், ஆனால் உன் தேவையின் மூலத்தாய் நான் இருக்கிறேன். மத்தேயு ஆறு வசனம் முப்பத்தி மூன்று இல் நான் சொன்னேன், தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் முதலில் தேடுங்கள், பிறவையானவை அனைத்தும் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீ பணத்தைத் தேடாதே, நீ என்னைத் தேடு, நான் உனக்கு தேவையானதைத் தருவேன். நீ தரிசனமும் நம்பிக்கையும் இழந்துவிட்டாய். ஆனால் நான் உன் தேவைகளை நாள்தோறும் பார்த்துக் கொள்கிறேன். காகங்களைப் பார்ப்பாயா? அவை விதைக்கவோ அறுக்கவோ இல்லை. ஆனால் என் பிதா அவைகளைப் போஷிக்கிறார். அப்படி இருக்கையில் உன்னை நான் எப்படி கவனிக்க மாட்டேன்? நீ பொறுமையோடு இருந்தால் உனக்குத் தேவையானதையும் கூடுதலாக ஆசீர்வதித்து பெறுவாயாக. பணம் என்பது உன் வாழ்க்கையின் முடிவல்ல, அது நான் கொடுக்கும் ஒரு கருவி. அதை நேசிக்காதே, அதை நம்பாதே. என்னை நேசி, என் மீது நம்பிக்கை வை. நான் உனக்கு வழி செய்கிறேன். என் வசனங்களில் படித்தாய் அல்லவா? கர்த்தர் என்னை மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். சங்கீதம் இருபத்தி மூன்று வசனம் ஒன்று. எனவே பயப்படாதே. நான் உனக்கு தேவைப்படும் பணத்தையும் அதை நல்ல முறையில் கையாளும் ஞானத்தையும் தருவேன். நீ என்னை நம்பு, உன் தேவை தீரும்.